கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஆதியாகமம் அதிகாரம் 15 வசனம் 1. இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருக்கு உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். உலகத்தில் எந்த ஒரு காரியத்தையும் எதிர்பார்த்து அல்லது உலக காரியங்களுக்காக நாம் பாவம் செய்யாதபடிக்கு நம்மை காத்து கொள்ள வேண்டும். உலக காரியங்களிலே நமக்கு நஷ்டம் வந்தாலும் அந்த நஷ்டத்தை எண்ணி நாம் நஷ்டத்திற்கு ஈடாக பாவம் செய்யாதபடிக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆபிரகாமை குறித்து நாம் தியானிக்கும் போது ஆபிராமுக்கும் அவன் சகோதரன் மகனாகிய லோத்துவோடு திரளான ஆடு மாடுகள் இருந்தபடியினால் அவர்கள் ஒருமித்து தங்க இடமில்லாதிருந்தது. அப்பொழுது அவர்கள் மந்தை மேய்ப்பர்களுக்குள்ளே வாக்குவாதம் வந்தபோது ஆபிராம் லோத்துவுடனே, இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறதல்லவா? நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான். தனக்கு நலமான இடத்தை அவர் தெரிந்தெடுக்காமல் லோத்துவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அவன் விரும்புகிற இடத்திற்கு போக அனுமதித்தார். இது ஆபிராமின் தாழ்மையை குறிக்கிறது. நாமும் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நமக்கென்று நலமானதை தெரிந்தெடுத்து கொண்டு பிரயோஜனமற்றதை அல்லது பயன்படாததை பிறருக்கு கொடுக்கிற ஒரு வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமானால் அந்த குணத்தை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்முடைய சத்துருக்களுக்கும் நாம் நன்மை செய்கிறவர்களாய் வாழ வேண்டும். ஆபிராம் தாழ்மை உள்ளவராய் இருந்தபடியினால் கர்த்தர் அவருக்கு பக்க பலமாக இருந்தார். ஆதியாகமம் 15:1 இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை தாழ்த்தி பிறருக்கு முக்கியத்துவம் கொடுத்து பிறர் நம்மால் இடராதபடிக்கும் பிறருடைய பிரயோஜனத்தை நாம் அதிகமாக விரும்பி நாம் வாழும்போது கர்த்தர் நமக்கு கேடகமாயிருந்து நமக்கு மகா பெரிய பலனுமாயிருந்து நம்மை காத்து வழி நடத்துவார். நாம் பிறருடைய பிரயோஜனத்திற்கென்று வாழும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். 1 கொரிந்தியர் 10:32-33 நான் என் சுய பிரயோஜனத்தை தேடாமல் அநேகருடைய பிரயோஜனத்தை தேடி அவர்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு என் விதத்திலும் எல்லாருக்கும் பிரியமாய் நடக்கிறது போல நீங்களும் யூதருக்கும் கிரேக்கருக்கும் தேவனுடைய சபைக்கும் இடரலற்றவர்களாயிருங்கள் என்று பவுல் சொல்லுகிறார். பவுல் பிறருடைய பிரயோஜனத்தை விரும்பி பிறர் ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவான வாழ்க்கை வாழ்ந்தது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையை பிரயோஜனமுள்ள வாழ்வாய் மாற்றுவோம். நம்முடைய சுய பிரயோஜனத்திற்கென்று சுயநலமுள்ளவர்களாய் நாம் செயல்படாமல் பிறருடைய பிரயோஜனத்தை விரும்பி நாம் செயல்படும் போது நிச்சயமாக கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்கு கேடகமாய், பக்க பலமாய், அடைக்கலமாய் இருந்து எந்த தீங்கும் நம்மை தொடாதபடி காத்துக்கொள்வார். ஆகவே நம்மிடம் இருக்கும் கர்த்தர் விரும்பாத குணங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து ஒவ்வொரு நாளும் நம்மை சீர்படுத்துவோம், பரிசுத்தப்படுத்துவோம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே நம்முடைய இருதயம் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாகட்டும். பரிசுத்தத்தோடு வாழ்ந்து அவரை முகமுகமாய் காண நாம் ஆயத்தப்படுவோம். அவரோடு கூட என்றென்றும் ஜீவிப்போம். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்களும் தாழ்மை உள்ளவர்களாய், உண்மை உள்ளவர்களாய், உமக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களுக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருப்பதற்காய் நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆளுகை செய்து எங்களை உம்முடைய வழியிலே நடத்துவதற்காய் நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.